பிரைஸ்தலாட் கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் எளிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார் ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார் நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார் இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன் ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் ஆகையால் நாம் என்ன சொல்லுவோம் தேவனிடத்தில் அநீதி உண்டென்று சொல்லலாமா சொல்ல கூடாதே எனக்கன்பான தேவ பிள்ளைகளே இங்கே அருமையான கருத்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்க முடிகிறது அவர் நீதியுள்ள தேவனாய் காணப்படுகிறார் அவரிடத்தில் அநீதி நிச்சயமாய் கிடையாது வேதம் சொல்லுகிறது தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே என்பதாக அவரிடத்தில் அநீதி இருக்கிறது என்று சொல்லி நம்மால் சொல்ல முடியாது அப்படிப்பட்ட நீதியுள்ள தேவனாக அவர் காணப்படுகிறார் இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் பல நேரத்திலே நீதியுள்ளவர்களாய் நடந்து கொள்வது கிடையாது ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ எப்பொழுதும் நீதியுள்ளவராகவே காணப்படுகிறார் ஏனென்றால் வேதம் அழகாய் சொல்லுகிறது கர்த்தர் நீதியுள்ளவர் என்பதாக இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அவர் நீதியுள்ளவராகவே காணப்பட போகிறார் அவர் நீதியுள்ளவராய் காணப்படுவார் என்று சொல்லி இந்த நாளிலே ஒரு சில காரியங்களை நாம் சிந்திக்க போகிறோம் முதலாவதாக வேதம் அதிகாரம் ஏழாம் வசனத்தையும் எட்டாம் வசனத்தையும் வாசிக்கும் போது நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே ஆபிராமை தெரிந்து கொண்டு அவனை ஊர் என்னும் கல்தேயரின் பட்டணத்தில் இருந்து புறப்பட பண்ணி அவனுக்கு ஆபிரகாம் என்னும் பெயரிட்ட தேவனாகிய கர்த்தர் நீர் அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மையுள்ளதாக கண்டு கானானியர் ஏத்தியர் எமோரியர் பெர்சியர் எபூசியர் கிர்காசியருடைய தேசத்தை அவன் சந்ததிக்கு கொடுக்கும்படி அவனோடு உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர் நீர் நீதியுள்ளவர் இங்கே பார்க்கும் போது முதலாவதாக நம்முடைய தேவனாகிய கருத்தர் நீதியுள்ளவராக தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கொடுத்ததான வாக்கு தத்துவத்தை நிறைவேற்றுகிறவராக காணப்படுகிறார் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும் முதலாம் தேதியிலே தேவனுடைய வாக்குத்தத்த வசனத்திற்காக நாம் காத்திருக்கிறோம் வாக்குத்தத்த வசனத்தை பெற்று கொள்ளுகிறோம் சில நேரங்களிலே அதை நாமே மறந்து மறந்து விடுகிறோம் ஆனால் தேவன் அல்ல அவர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கொடுத்த ஒவ்வொரு வாக்கு உடன்படிக்கையையும் நிறைவேற்றுகிற தேவனாக காணப்படுகிறார் ஏனென்றால் அவர் நீதியுள்ளவராக காணப்படுகிறார் இன்றைக்கு தேவனிடத்தில் நாம் உடன்படிக்கை பண்ணி பல காரியங்களை செய்யாமல் நீதியுள்ளவர்களாய் இல்லாதபடி நாம் காணப்படுகிறோம் ஆனால் அவரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராக நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் நீதியுள்ளவராக தம்முடைய வாக்கு தத்துவத்தில் இருந்து ஒரு நாளும் விலகாத தேவனாக வாக்கு தத்துவத்தை நிறைவேற்றுகிற தேவனாகவே காணப்படுகிறார் நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பல விதமான வாக்கு தத்தங்களை என் தேவன் கொடுத்திருக்கலாம் அது எல்லாம் நிறைவேறுமா என்று சொல்லி பல சந்தேகத்தோடு நாம் காணப்படலாம் ஆனால் தேவன் நீதியுள்ளவர் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவார் இங்கே ஆபரகாமுடைய வாழ்க்கையிலே கொடுத்ததான வாக்கு தத்தத்தை என் தேவன் நிறைவேற்றுகிறார் எப்பொழுது என்றால் அதை விசுவாசிக்கும் போது இந்த நாளில தேவன் கொடுத்த வாக்குத்ததத்தை நாம் தேவன் நிச்சயமாய் நிறைவேற்றுவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு இருக்கும்போது நீதியுள்ள தேவனாகும் வாக்குத்தத்தத்தை நிச்சயமாய் நிறைவேற்றுவார் இரண்டாவதாக என் தேவன் எப்படி நீதி உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது அதிகாரம் வசனத்தை வாசிக்கும் போது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே நீர் நீதியுள்ளவர் ஆகையால் இந்நாளில் இருக்கிறது போல நாங்கள் தப்பி மீந்திருக்கிறோம் இதோ நாங்கள் உமக்கு முன்பாக குற்றத்திற்குள்ளானவர்கள் நாங்கள் உமக்கு அல்ல என்று பிரார்த்தித்தேன் இங்கே பார்க்கும் போது இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது கர்த்தர் நீதியுள்ளவர் அதனாலே தப்பி மீந்திருக்கிறோம் என்பதாக இந்த நாளிலே எல்லா விதமான நாச மோசங்களுக்கும் நாம் தப்பி மீந்திருக்கிறோம் என்றால் அவர் நம்முடைய வாழ்க்கையை செய்ததான நீதியாய் இருக்கிறது ஏனென்றால் கர்த்தர் நீதியுள்ளவராக காணப்படுகிறார் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் யோசித்துக் கொண்டிருக்கலாம் இந்த காரியத்திலிருந்து நம்மால் தப்பிச் செல்ல முடியுமா என்று சொல்லி இந்த காரியத்திலிருந்து விடுதலை உண்டாகுமா என்று சொல்லி ஆனால் வேதம் சொல்லுகிறது கர்த்தர் நீதியுள்ளவர் இந்த நாளிலே அவர் உங்களை நீதியினால் தப்பி மீந்திருக்க செய்கிற தேவனாக காணப்படுவார் மூன்றாவதாக எப்படி என் தேவன் நீதியுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது செப்பனியா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும்போது போது செப்பனியா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே அதற்குள் இருக்கிற கர்த்தர் நீதியுள்ளவர் அவர் அநியாயம் செய்வதில்லை அவர் குறைவில்லாமல் காலை தோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறார் அநியாயக்காரனோ வெட்கம் அறியான் இங்கே பார்க்கும் போது மூன்றாவதாக நம்முடைய தேவனாகிய கருத்தர் நீதியுள்ளவராக செய்கிற காரியம் என்னவென்றால் அவர் காலை தோறும் நீதியை விளங்க பண்ணுகிறார் ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில நீதி உண்டாகுமா என்று சொல்லி பல மனிதர்கள் காத்து கொண்டிருப்பார்கள் இன்னும் ஒரு சில கூட்டத்தார் என்னுடைய வாழ்க்கையில நியாயம் தர்மம் எதுவுமே நடைபெறாதா என்று சொல்லி யோசித்து கொண்டிருப்பார்கள் ஆனால் வேதம் சொல்லுகிறது கர்த்தர் நீதியுள்ளவராக தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காலை தோறும் அவர் செய்கிற காரியம் நீதியை விளங்க பண்ணுகிறார் என்பதாக இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பல நாட்களாக நீதி உண்டாகாமல் காணப்படலாம் பல நாட்களாக கிடப்பில் போடப்பட்டிருக்கிறதான காரியங்கள் இருக்கலாம் ஆனால் வேதம் சொல்லுகிறது அவர் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே நீதியை விளங்க பண்ணுவார் என்பதாக நிச்சயவாய் தேவனுடைய கடத்தல் நம்மை அர்ப்பணிக்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராக நீதியுள்ள தேவனாக காணப்படுவார் நான்காவதாக கர்த்தர் நீதியுள்ளவராக நம்முடைய வாழ்க்கையில செய்கிற காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது சங்கீதம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வாசிக்கும் போது சங்கீதம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒளிய பண்ணும் நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக நீதியுள்ளவராய் இருக்கிற தேவரே இருதயங்களையும் திரியங்களையும் இங்கே நான்காவதாக நம்முடைய தேவனாகிய நம்முடையாகிய நீதியுள்ளவராக செய்கிற காரியம் என்னவென்றால் நம்முடைய இருதயங்களையும் உள்ளன் திரியங்களையும் சோதித்தருகிறார் ஆம்பரியமானவர்களே பல நேரங்களிலே நம்மை நாமே சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால் என் இருதயத்தை யார் அறிந்து கொள்ள முடியும் என் உள்ளம் திரியங்களை யார் அறிந்து கொள்ள முடியும் என் வேதனைகளை யார் புரிந்து கொள்ள முடியும் என்பதாக ஆனால் தேவனாகிய கர்த்தரோ நீதியுள்ளவராக உள்ளம் திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்ந்து அறிகிற தேவனாக காணப்படுகிறார் இந்த காலவெளியிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்து விடுதலையை கொடுக்கிற தேவனாக இருதயங்களை ஆராய்ந்து அதற்கு காயம் கட்டுகிற தேவனாக காணப்படுவார் இந்த என தேவ பிள்ளைகளே இந்த நாளிலே நம்முடைய தேவனாகிய கருத்து எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால் நீதியுள்ள தேவனாய் காணப்படுகிறார் எவைகளில் எல்லாம் அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் போது முதலாவதாக தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கொடுத்த வாக்குத்வத்தை நிறைவேற்றுகிற தேவனாய் காணப்படுகிறார் இரண்டாவதாக கர்த்தர் நீதியுள்ளவராக தம்முடைய ஜனத்தை தப்பி செய்கிறார் மூன்றாவதாக கர்த்தர் நீதியுள்ள தேவனாக நீதியை விளங்க பண்ணுகிற தேவனாக காணப்படுகிறார் நான்காவதாக நீதியுள்ளவராக இருதயங்களையும் உள்ளன் திரியங்களையும் ஆராய்ந்து அறிந்து சோதித்து அறிகிற தேவனாய் காணப்படுகிறார் இவ்விதமான நான்கு விதமான காரியங்களிலும் என் தேவன் நீதியுள்ளவராய் இருக்க வேண்டும் என்றால் தேவனுடைய சமூகத்தில் நம்மை முற்றிலுமாய் அர்ப்பணிப்பது மிகவும் அவசியமான ஒரு காரியம் தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா செபிக்கலாம் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே இந்த ஆசிர்வதிக்கப்பட்டதான நல்ல காலைவெளிக்காய் நன்றியோடு உமை துதிக்கிறோம் உமை ஸ்தோத்தரிக்கிறோம் நீர் கொடுத்த அற்புதமான உங்களுடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் நீர் நீதியுள்ளவர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் உம்மிடத்தில் அநீதி இல்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீதியுள்ள தேவனாய் நீர் காணப்பட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் நீரு பெரிய காரியங்களை செய்வீராக நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் கத்தருத்தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசிர்வதித்து நீதியுள்ள தேவனாய் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் காணப்படுவாராக ஆமேன் காட் பிளஸ் யூ